ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் வழக்கம் போல் சொல்லிடுறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேவா? அண்ட் ஹோப்ஃபுல்லி எல்லாருமே சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஒருவேளை இப்போ வரைக்கும் அது இல்லை அப்படின்னாலும் இதுக்கப்புறமாவது இந்த பொங்கல்ல இருந்து எல்லார் வீட்லேயுமே நிறைஞ்ச சந்தோஷமும் ஆரோக்கியமும் இருக்கட்டும், சரிங்களா? அண்ட் வந்துட்டு தீப் பொங் சாரி பொங்கலுக்கு முன்னாடி நாள் காலையில் திருவாதிரை அன்னைக்கு என்னெல்லாம் பண்ணங்கிறத ஆல்ரெடி vlog போட்டுட்டேன். அதை போர் அடிக்குது அப்படின்னா செக் பண்ணி பாருங்க அதைய. அண்ட் வந்துட்டு காலையிலிருந்து செம்ம வேலை, ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் ஷார்ட்ஸில் என்னென்னலாம் வேலை என்னை பெண்டு கழண்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு இன்னைக்கு என்னமோ பண்ணணுமே பொங்கலுக்கு முன்னாடி நாள் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். லிட்ரலி நான் மறந்துட்டேன் சங்கராந்திக்கு சாமி கும்பிடணும் அப்படிங்கிறதுவே. சரி ஓகே எல்லா வேலையும் முடிச்சிட்டோம் போல, அதனால சும்மா உட்காந்துட்டு இருக்கேன்ட்டு நைட்டு டின்னர் என்ன பிளான் சாப்பிட்லான்னு பிளான் பண்ணும்போதும் ஐயோ இன்னைக்கு சங்கராந்தி சாமி கும்பிடணுமேன்னு சொல்லி போட்டு அவசர அவசரமா காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்து நைட்டு எப்படியோ சமைச்சு உப்பு பருப்பெல்லாம் செஞ்சு சங்கராந்திக்கு சாமி கும்பிட்டாச்சு சக்சஸ்ஃபுல்லி. அண்ட் முன்னாடி நாள் நைட்டு வந்து கையில வந்து ஒரு கையில மருதாணி வச்சுட்டேன். அதுவும் நைட்டு ஒரு ஒன்றரை மணிக்கு பேய் பிடிச்ச மாதிரி எந்திரிச்சு அதை அரைச்சு மருதா பொங்கல் அன்னைக்கு அழகா இருக்கணுமே அப்படிங்கறதுக்காக ஒரு கையில வச்சுட்டேன். இன்னொரு கையில வைக்கணுமேங்கிறதுக்காக போகி அன்னைக்கு நைட்டு தூங்கிட்டு இருந்தவரை எழுப்பி விட்டு இந்த கையிலையும் வச்சுடுறீங்களா ப்ளீஸ் அப்படின்னு கெஞ்சி கேட்டு அந்த கையிலையும் வச்சுக்கிட்டேன். அண்ட் காலையில மூணு மணிக்கு பொங்கல் அன்னைக்கு காலையில மூணு மணிக்கு குடுகுடுன்னு எந்திரிச்சு நடு ரோட்ல தனியா நின்று கோலம் போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் அவரும் வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். பட் எல்லா வருஷமுமே எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் பொங்கல் அன்னைக்குன்னா இந்த கோலம் போடுறதான். ஏதோ கிரியேட்டிவா பண்றேங்கிற பேர்ல கொஞ்சம் அழகா தான் நான் போடுவேன் எப்பவுமே. நிறைய காம்ப்ளிமெண்ட்ஸும் எனக்கு அது கிடைக்கும். பட் இந்த வருஷம் எனக்கு கிடைச்ச ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துல படபடபடன்னு போட்டு விட்டுட்டு மேலே ஓடி வந்தாச்சு. அவசர அவசரமா வந்து குளிச்சு புது சாரியெல்லாம் கட்டி கையில மருதாணியெல்லாம் வச்சு பில்டப்லாம் பண்ணிட்டு மேலே போனா மழை பெய்யுதுங்க. எனக்கு ஒரு மாதிரி டிசப்பாயிண்ட் ஆயிடுச்சு. என்ன பண்றதுனே தெரியல. லிட்ரலி நான் மழை கூட வந்து சண்டை போட்டுட்டு இருக்கேன். இங்க பாரு ஒரு அரை மணி நேரம் உனக்கு டைம் தரேன், அதுக்குள்ள நீ வந்துட்டு என்னை பொங்கல் வைக்க விட்டுரு, பொங்கல் வச்சு முடிச்சதுக்கு அப்புறமா நீ பேஞ்சுக்கோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மழை கூட வந்து சண்டை போட்டுட்டு இருந்தேன். தீப்பெட்டி எல்லாம் மழையில நனைஞ்சு பத்த வைக்கவே முடியல. ஒரு மாதிரி கஷ்டமா தான் இருந்தது. வாங்க நான் எப்படி பொங்கல் வச்சேங்கிறத நீங்களே பாருங்க.
கரெக்டாக பொங்கல் வைக்கும்போது மழை வருது. நல்ல விஷயந்தான், இருந்தாலும் முத முதல்ல பொங்கல் இங்கே வைக்கிறோம். பார்க்கலாம், கண்டிப்பாக பொங்கல் வச்சிருவேன் இந்த மழையிலையும் நினைக்கிறேன். ஹோப்ஃபுல்லி.
கான்ஃபிடென்ஸ் எல்லாம் இருக்கலாங்க, தப்பில்லை. நமக்கு கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ஸ்னு வச்சுக்கோங்களேன். என்னன்னா ஏன் ஓவர் கான்ஃபிடென்ஸ்னா, மழையில அடுப்பெரிக்கிறது சாத்தியம் இல்லாத விஷயம்னு உலகத்துக்கே தெரியும். இருந்தாலும் மழைகிட்டயே சண்டை கட்டி இன்னைக்கு நீ பேஞ்சேன்னா பாரு அப்படின்னு சொல்லி சண்டையெல்லாம் கட்டி இன்னைக்கு அதை வர விடாம நான் பண்ணியிருக்கேன். அது கொஞ்சம் நான் பெருமையாவே சொல்லுவேன். அதுவே காண்ட இவகிட்ட எவ பெய்வா அப்படிங்கிற மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துல மழையும் நின்று வச்சுங்க. அதனால ஒன்றும் கடவுளுக்கு ஒரு பெரிய நன்றி. என்னன்னா என்ன கொஞ்சம் வந்து நம்ம அழகா ஹஸ்பண்ட் வந்து எல்லா செட்டப்பும் எனக்கு பண்ணி வச்சு கொடுத்தாங்க. நான் வந்து வந்த உடனே வந்துட்டு அடுப்பு ஏற்றி பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி அழகா லைட்லாம் செட் பண்ணி சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அந்த அந்த லைட்ஸை பார்த்தீங்கனாலே தெரியும், காலையில் நாலு மணிக்கு ஆரம்பிச்ச மாதிரியே இருக்காது, நாலு அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்ச மாதிரியே அவ்வளோ பிரைட்டாக லைட்லாம் செட் பண்ணி அவ்வளோ சூப்பராக பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த மழையை பார்த்தோன்னே ரெண்டு பேரும் கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆயிட்டோமா, அது மட்டும்தான், மற்றபடி ஒன்றும் இல்லை. அப்புறம் வந்து பழைய வீட்டில் இருந்த ஹவுஸ் ஓனர் அண்ணா அக்கா எல்லாருமே வந்திருந்தாங்க. அவங்களையுமே நாங்கள் எதிர்பார்க்கல, கூப்பிட்டு வந்திருந்தோம். பட் அவங்க வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. அவங்களும் வந்ததுல ரொம்ப சந்தோஷம். அண்ட் அவங்க வயசுல பெரியவங்க, எல்லா வருஷமும் அவங்க வந்து நம்ம வீட்டில் பொங்கல் வைக்கும்போது அரிசி வெல்லம் எல்லாமே நம்ம இதில் பண்ணி கொடுப்பாங்க. அது அவங்கள எதிர்பார்க்கல. எனிவேஸ் ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம்தான். அப்புறம் வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த மழையில வந்து அடுப்பை ஊதி ஊதி எரிச்சதெல்லாம் நம்ம என் ஹஸ்பண்ட் தான் பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டாரு. நம்ம தான் புடவையை கட்டிட்டு மேக்கப்லாம் பண்ணிட்டு கொஞ்சம் ஜம்மு நின்றுட்டோம் மச்சங்களா. அதனால அவர் தான் மனுஷன் கஷ்டப்பட்டாரு.
ம்.
ம்.
மழை காலையிலேயே பெய்யுது. ஆக்சுவலா மழை எங்களை ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்கு.
ஆசீர்வாதம்.
ஆமா
ரெண்டாயிரத்தி ரூபா பஞ்சாரம்.
ஆமா, ஆரம்பம் கொஞ்சம் கடினமா இருந்தாலும் போக போக ஈஸியாயிரும் எங்களுக்கு.
சூடு கம்மியாக தான் இருக்கு, குடிச்சுக்க.
Thank you, love you.
Sound கேட்டீங்கல்ல, எப்படி பயங்கர ஃபயர், மழையிலையும் அப்படியே தக்க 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 நிறையோ நாங்க அப்படிங்கிற மாதிரி எரிஞ்சிட்டு இருக்கு.
ஹாப்பி பொங்கல். தாரா போண்டா.
நல்லா பொங்கறக்கு ரெடியா இருக்கும் பாத்தீங்களா. அந்த ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி போய் தம்பியை எழுப்பி போட்டுட்டு வந்துரும். அவன் வந்துட்டு அந்த பொங்குற நேரத்துல தட்டையும் கரண்டியும் வச்சுட்டு பொங்கலோ பொங்கல் அப்படின்னு கத்தும் போதும் அது அப்படியே பொங்கி வழிய இருக்கும். நல்ல ஒரு வைப்ரேஷனா இருக்கும். அது வந்து ஃபுல்லா பாருங்களேன், உங்களுக்கே நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. நெக்ஸ்ட் இயர் நீங்களும் வந்து உங்க குழந்தைங்களை வச்சுட்டு ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
அரிசி போடுவாங்க. ஒரு கை எடுத்து ஒரு கை எடுத்து இப்படி சுத்திட்டு சாமி கும்பிட்டுட்டு போகணும். இந்த வருஷம் நல்ல வருஷமா இருக்கணும், எல்லாருக்கும் நல்ல வருஷமா இருக்கணும்னு வேண்டிட்டு போடுங்க பார்க்கலாம். சூப்பர். நோய் நொடி இல்லாம நல்லபடியா ஆரோக்கியமா இருக்கணும். ம் சூப்பர், வெரி குட். நல்லபடியா நினைச்சுக்கோங்க. வாங்க, நீங்க வாங்க.
போதும் போதுமா ஒன்று?
போதும் போதும், உதறாதீங்க.
அப்புறம் போன வருஷமே வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, பொங்கல் வந்து எந்த பக்கம் பொங்குச்சு எந்த பக்கம் பொங்குச்சுன்ட்டு. ஆஹ் இந்த வருஷம் வடக்கு பக்கம் பொங்குச்சுங்க. ஆனா போன வருஷம் வரைக்கும் எந்த பக்கம் பொங்குச்சுன்னு உண்மையாவே எங்களுக்கு ஞாபகம் இல்லை. அப்படியே எல்லா பக்கமும் பொங்குது அப்படிங்கிற மாதிரி நாங்க சொல்லிடுவோம். ஏன்னா ஏதாவது நம்ம சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த பக்கம் பொங்குச்சு அந்த பக்கம் பொங்குச்சுன்னு சொன்னேன்னா, ஐயோ இந்த பக்கமா கொஞ்சம் கவனமா இருங்க அப்படின்னு முதல் வருஷம் எங்ககிட்ட ஒருத்தவங்க சொன்னாங்க. அது ஏன் நம்ம போய் சொல்லுவானே, இந்த மாதிரி ஏதாவது நெகட்டிவா கேட்டா அதை பத்தி நம்மளை யோ நம்ம யோசிச்சிட்டே இருப்பானே அப்படிங்கறக்காக இந் எப்ப யாரு கேட்டாலும் ஆஹ் எல்லா பக்கமும் சேர்ந்துதாங்க பொங்குச்சு அப்படின்னு சொல்லி போட்டு போயிருவேன் நானு. உண்மையே அதுதான், எதுக்கு அதை சொல்லி நம்ம வீணா நம்மளை ஃபீல் பண்ண வைக்காட்டி அப்படிங்கறனாலதான். ஆனா இந்த வருஷம் நாங்க உத்து கவனிச்சோம், வடக்கு பக்கமா பார்த்து பொங்குச்சு. அதுல வந்துட்டு என்ன நல் நாங்க வந்து நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்பிக்கையோட நாங்க போயிடுறோம். உங்களுக்கு ஏதாவது அதுல நெகட்டிவா சொல்லணும்னு தோணுச்சுன்னா சொல்லாதீங்க, நீங்களே வச்சுக்கோங்க, சரிங்களா? அண்ட் எங்களுக்கு எல்லா வருஷமுமே கடவுள் நல்லதை மட்டும்தான் கொடுக்கும் அப்படிங்கிற எப்பவும் போல அதே நம்பிக்கையில நாங்க டிராவல் பண்ண போறோம். அண்ட் நான் சொன்னேன் இல்லைங்களா, ஹவுஸ் ஓனர் அக்காலாம் வந்திருந்தாங்க பழைய வீட்டுல இருந்துன்ட்டு. அவங்க வந்துட்டு நான் வந்துட்டு பேருக்கு அரிசி வெல்லம் எல்லாம் போட்டோன்னா அவங்களும் எல்லாம் போட்டு கிளறி எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள உட்காந்து எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அம்மா வீட்டுக்கெல்லாம் போறதா நெக்ஸ்ட் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் அந்த மாதிரி ஃபியூ மினிட்ஸ் அந்த மாதிரி வீடியோ தான் இருக்கு, பாருங்க. பார்த்துட்டு பிடிச்சிருக்கா இல்லையாங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் வந்துட்டு நாளைக்கு வந்து மச்சாண்டார் தோட்டத்துல வந்து போய் பொங்கல் வச்சோம் மாட்டு பொங்கலுக்கு. நாளைக்குன்னா மாட்டு பொங்கல் அன்னைக்கு நம்ம வீடியோ கொஞ்சம் லேட்டாக தானே போடுவோம் எப்பவுமே, அதனால அப்படி சொல்றேன். ஆஹ் மாட்டு பொங்கல் அன்னைக்கு வச்ச இன்ட்ரெஸ்டிங்கான vlog, இன்ட்ரெஸ்டிங்கான vlogலாம் அடுத்தடுத்து வரப்போகுது. ஸோ மறக்காம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Thank you so much. எல்லாருக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பபாய்.
அதிகாலை ஓ அந்தி மாலை உன்னை தேடி பார்க்க சொல்லி போராடும். உன்னை கண்ட பின்பே எந்தன் நாளோடும். பெண்ணை பம்பரத்தை போலே என்னை சுற்ற வைத்தாய், எங்கும் நில்லாமல் தினமந்தரத்தின் மேலே என்னை தொங்க வைத்தாய்.
தாய் காதல் சொல்லாமல். ஏ பெண்ணே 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 உந்தன் முன்னே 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 தன்னால் உள்ளே உள்ளே உருகுது நெஞ்சமே. வா வா பெண்ணே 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 எந்த முன்னே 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 வந்தா இன்பம் சொல்லு வார்த்தைகள் கொஞ்சமே. முன்னந்திச் சாரல் நீ, முன்ஜென்ம தேடல் நீ, நான் தூங்கும் நேரத்தில் தொலை தூரத்தில் வரும் பாடல் நீ.
கடிச்சு சாப்பிடு, நல்லா பல்லு ஸ்ட்ராங்காக இருக்கும்.
மாதவ்
நல்லா பசியாகுது, நல்லா காரம் சாப்பிடு.
நல்லா இருக்கா தங்கம்? இந்த ட்ரெஸ் சூப்பரா இருக்குடி பட்டு உனக்கு. மயிலு
ஹாப்பி பொங்கல்.
நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
Thank you.
Welcome.
பின்னி பின்னி சின்ன இழையோடு நெஞ்சில் அள்ளும் வண்ண துணி போல ஒண்ணுக்கொண்ணுதான் இணைஞ்சு இருக்கு, உறவு எல்லாம் அமைஞ்சு இருக்கு. அள்ளி அள்ளி தந்து உறவாடும் அன்னமடி இந்த நிலம் போல சிலருக்கு தான் மனசு இருக்கு, உலகம் அதில் நிலைச்சு இருக்கு. நேத்து தனிமையில போச்சு, யாரும் துணையில்ல, யாரும் வழி துணைக்க வந்தா ஏதோ இணையில்ல, உலகத்தில் எதுவும் தனிச்சு இல்லையே. குழலின் ராகம் மலரின் வாசம் சேர்ந்தது போல இளங்காத்து வீசுதே, இச போல பேசுதே, விளையாத மூங்கிலில் ராகம் வளைஞ்சு ஓடுதே, மேகம்.